शांति की शक्ति से शांति जग में लानी है। शांति की शक्ति से शांति जग में लानी है।
शांत मन हो तन हो शीतल, शांत मन हो तन हो शीतल,
ऐसी दुनिया बनानी है। शांति की शक्ति से शांति जग में लानी है। शांति की शक्ति से।
सेकंड में निराकारी स्वरूप बनो।
ஆத்மாவாகிய நான் ஒளிப்புள்ளியாக ஆத்மலோகத்தில் அமர்ந்துள்ளேன். இந்த செம்பொன்னிறமான பிரமாண்டமான ஆத்மலோகத்தில் நான் ஒரு ஜோதி பிந்துவாக ஒளிப்புள்ளியாக இருக்கிறேன். அனைத்து சுகங்களையும் பேரானந்த நிலையில் ஆத்மலோகத்தில் ஒளிப்புள்ளியாக நான் இருக்கிறேன்.
परम धाम से लेके आओ, सूखे वतन में फरिश्ता रूप याद करो।
நான் தேவதை ஆத்மா. எனது ஒளி சுரூபம் கொண்டு ஒளி வீசுகின்ற எனது பிரகாசமான ஆயிரம் ஆயிரம் சந்திரனை ஒத்த ஒளி வீசுகின்ற எனது சரீரம். நான் பரிபூரண பதினாறு கலைகள் நிரம்ப பெற்ற அதிபவித்திர தேவதை. நான் பாப் தாதாவின் கைகளை பிடித்து இந்த கலியுகத்தில் உள்ள ஆத்மாக்கள் அனைவருக்கும் சேவையாற்றுகின்ற மகாதானி நானே பாபாவின் இதய சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கும் ஆஹா என்னும் சந்தோஷத்தில் நடனமாடும் சங்கமயுக தேவதை.
पूज्य रूप याद करो।
நான் வணங்க தகுதி வாய்ந்த ஆத்மா. என்னை கோவிலில் வைத்து வணங்குகிறார்கள் மக்கள். நானே விஷ்ணுவாவேன். என்னை சிலையாக அமைத்து மக்கள் என்னை பூஜை செய்கிறார்கள். நான் அவர்களுக்கு என் சிலையின் எனது நெற்றியின் மத்தியிலிருந்து நான் என் கண்களால் அவர்களுக்கு காட்சி கொடுக்கிறேன். நான் வணங்க தகுதி வாய்ந்த ஆத்மா. என்னை ஆத்மாக்கள் கோவிலிலிருந்து அவர்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்வதற்கு என்னிடம் வருகிறார்கள். நான் அவர்களுடைய எல்லா துன்பங்களையும் அகற்றக்கூடிய, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அதி தூய்மையான வணங்க தகுதி வாய்ந்த சிலையாக இருக்கிறேன்.
ब्राह्मण रूप याद करो।
நான் சங்கமயுக பிராமணன். கடவுளையே நான் கண்டுவிட்டேன். கடவுளின் அருகே நான் வந்துவிட்டேன். ஆஹா, எனது சங்கம யுகம் கடவுளுக்காகவே என்னை அர்ப்பணிக்கும் யுகமாக என்னை நான் காண்கிறேன். நான் சங்கமயுக பிராமணன். நான் பாபாவின் கட்டளைப்படி நடப்பவன். நான் நான் எனது என்னும் உணர்வை பாபாவுக்கு அர்ப்பணித்து மை பாபா என்று என் இதயத்தில் கையை வைத்து நடனமாடும் சங்கமயுக பிராமணன். ஆஹா, நான் பிராமணனாக இருக்கிறேன். பாபாவின் ஆயிரம் ஆசீர்வாத கரங்கள் கொண்டு சங்கம யுகத்தில் ஒரு மாபெரும் நடிகர் என்ற பாகத்தை எனது முழு கல்பத்திலும் கதாநாயக பாகத்தை உணர்ந்து நடிக்கிறேன்.
देवता रूप याद करो।
நான் சொர்க்கத்தில் புஷ்பக விமானத்தில் பறந்து கொண்டிருக்கின்றேன். ஆஹா, எனது தங்க மாளிகை எவ்வளவு அழகாக இருக்கிறது. ஆஹா, என்னை சுற்றி இருக்கும் ஆத்மாக்கள் எவ்வளவு அழகாக நடனமாடுகிறார்கள். இவை யாவற்றையும் நான் எனது இந்த தேவ ஸ்வரூபம் கொண்டு நான் புஷ்பக விமானத்தில் பறந்து கொண்டே ரசிக்கின்றேன். ஆஹா, நான் சொர்க்கத்தின் தேவனாக வாழுகிறேன். ஓம் சாந்தி. நான் ஒளி புள்ளியான மிகவும் சின்னஞ்சிறிய நெற்றியில் மத்தியில் அமர்ந்துள்ள ஆத்மா.
நான் இப்போது எனது சூக்ஷ்ம சரீரத்தை எடுக்கின்றேன். எனது இந்த பௌதீக சரீரத்திலிருந்து நான் வெளியாகுகிறேன். நான் சூக்ஷ்ம ஒளி சரீரம் கொண்ட தேவதை. இந்த பூமியில் உள்ள எனது சக ஆத்மாக்களோடு சகல உறவுகளிலும் சகல பந்தனங்களிலும் அறுபத்தி மூணு ஜென்மம் நான் அவர்களோடு வாழ்ந்து எனது இந்த இறுதி பிறவியில் பாபாவிடம் வந்துள்ளேன். அறுபத்தி மூணு ஜென்மம் நான் ஆயிரம் வருடத்திற்கு இந்த பூமியில் ராஜாவாக வாழ்ந்தேன். எனது ராஜ்யத்தை நான் ஆட்சி செய்தேன். எனது அறுபத்தி மூணு ஜென்மத்தால் யார் யார் எந்த எந்த ஆத்மாக்கள் என்னால் பாதிக்கப்பட்டார்களோ அத்தனை ஆத்மாக்களையும் நான் அன்போடு அழைக்கிறேன். சூக்ஷ்ம சரீரம் கொண்டு என் முன்னிலையில் வாருங்கள், வாருங்கள். அதே போன்று எனது இந்த ஜென்மத்தில் யார் யாருக்கு என் மூலம் பாவ கர்மங்கள் நேர்ந்தது, யார் யாருக்கு நான் எனது விகாரங்களின் மூலம் துன்பம் கொடுத்தேனோ அத்தனை ஆத்மாக்களையும் அவர்களின் சூக்ஷ்ம சரீரம் கொண்டு என் முன்னே வரும்படி நான் அவர்களை அழைக்கிறேன். சூக்ஷ்ம சரீரதாரியாகிய என் முன்னே ஆயிரம் ஆயிரம் சூக்ஷ்ம சரீரதாரிகள் இப்போது இருக்கிறார்கள். எனது அழைப்பின் பேரில் வந்த அத்தனை ஆத்மாக்களிடமும் நான் அன்போடு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவரிடமும் நான் அறுபத்தி மூணு ஜென்மம் நான் உங்கள் அனைவருக்கும் தெரிந்தோ தெரியாமலோ பாவ கர்மங்கள் நான் உங்களுக்கு செய்திருக்கிறேன். உங்கள் அனைவரின் சாபத்தில் நான் ஆளாகியிருக்கிறேன். அவை அனைத்திற்கும் எனது அறுபத்தி மூணு ஜென்ம உறவுகள் ஆன சூக்ஷ்ம சரீரதாரிகளே, நான் உங்களிடம் மன்னிப்பு கேட்கிறேன். நான் உங்களிடம் மன்னிப்பு கேட்கிறேன். நான் உங்களிடம் மன்னிப்பு கேட்கிறேன். அதே போன்று அறுபத்தி மூணு ஜென்மம் நான் செய்த பாவங்களுக்கு பிரதிபலனாக நீங்களும் எனக்கு தண்டனைகள், சாபங்கள், துன்பங்கள் அனைத்தையும் கொடுத்தீர்கள். அவை அனைத்திற்கும் நான் உங்களுக்கு எனது இதயபூர்வமாக மன்னிப்பை கொடுத்தருளுகிறேன். நான் உங்கள் அனைவரையும் மன்னித்தருளுகிறேன். நான் உங்கள் அனைவரையும் மன்னித்தருளுகிறேன், மன்னித்தருளுகிறேன்.
சூக்ஷ்ம சரீரதாரி ஆத்மாக்களே, எனது அன்பான அழைப்பின் பேரில் வந்ததற்கு நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கின்றேன். நான் உங்களுக்கு விடை கொடுக்கிறேன். சூக்ஷ்ம சரீர ஆத்மாக்கள் அனைவருக்கும் நான் விடை கொடுக்கிறேன். நன்றி. Thank you, Baba. Thank you, Baba. இப்போது சூக்ஷ்ம வதனத்தில் பாப் தாதாவிடம் அவர் ஆயிரம் ஆசீர்வாதங்கள் என்னும் கைகளால் என் தலை மீது நான் மாஸ்டர் சர்வ சக்திவான் என்று சொல்லுகிறார். நான் பரம தூய்மையான ஆத்மா என்று பாப் தாதா எனக்கு சொல்லுகிறார். நான் மாஸ்டர் ஞான கடல் என்று பாப் தாதா எனக்கு சொல்லுகிறார். நானே மகான் ஆத்மா என்று பாப் தாதா எனக்கு சொல்லுகிறார். இவை அனைத்தும் எனக்கு வரமாக ஸ்ரீ பாபா எனக்கு கொடுத்தார். Thank you, Bap Dada. Thank You, my Baba. I love you, Baba. Thank you, Baba. Baba என்னை அணைத்த வண்ணமே இருக்கின்றார். நான் பாபாவை, அவரின் அன்பை அனுபவம் செய்கிறேன். Thank you, Baba. நான் இப்போது சூக்ஷ்ம வதனத்திலிருந்து இந்த பூமிக்கு திரும்பி எனது சரீரத்திற்கு வந்து சேர்கிறேன். ஓம் சாந்தி.